வணக்கம். தசரதர், ராமர், லக்ஷ்மணன், பரதன் இவர்கள் நால்வருள் உள்ள பாசம். தசரதர் வந்து அயோத்தியாவை மிக அருமையாக ஆட்சி புரிந்து வருகிறார். அப்புறம் நம்ம இறந்த பிறகு யார் இந்த நல்லாட்சியை செய்வா, நமக்கு ஒரு புத்திரர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தசரதர் நினைக்கிறாரு. அதனால புத்திர காமோஷ்டி யாகம் செய்து 4 புதல்வர்களை பெறுகிறார். நாராயணன் அவதாரமாக ராமன், ஆதிசேஷன் அவதாரமாக லக்ஷ்மணன், சக்கரம் அவதாரமாக பரதன், சங்க அவதாரமாக சத்ருகனன், இவங்க 4 பேரும் பிறகுறாங்க. இப்போ இவங்க 4 பேரையும் வந்து குருகுலத்துக்கு அனுப்புகிறாரு. 7 ஆண்டுகள் முடிந்து அவர்கள் குருகுல பயிற்சி செய்து வரும்போது அந்த கோதண்டத்தை தூக்கிட்டு வர அழகை பார்த்து தசரதர் ரசிக்கிறார். ராமா இங்கே வா, ராமா இங்கே போ அப்படின்னு ராமரை வந்து கூப்பிடுறாரு. அப்போ அவரோட முன்னழகையும் பின்னழகையும் பார்த்து தசரதர் ரசிக்கிறார். கைகை வந்து இரு வரங்களை கேட்குறாங்க. ஒன்று, ராமர் வந்து 7 ஆண்டுகள் வனவாசம் செல்லணும். இன்னொன்று, பரதன் வந்து நாட்டை ஆள வேண்டும். ராமர் வந்து அன்று பூத்த தாமரை முகம் மலர்ச்சி போல தந்தையோட வாக்கை காப்பாத்துறங்காண்டி வனவாசத்துக்கு செல்ல போகிற ரெடி ஆகுறாங்க. அப்போ வந்து அவருக்கு முன்னாடியே வந்து லக்ஷ்மணனும் வந்து மர உரி தரித்து நீர் இருக்கும் இடமே நிலமும் மீனும் உயிர் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்க கூட தான் வருவேனா அப்படின்னு கிளம்புறாரு. அப்போ வந்து நான் உங்களுக்கு இவங்களாம் ஒரு தாயா, இவங்களாம் ஒரு தந்தையா, நான் உங்களுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து அரசவையில் உட்காந்து ஆட்சி புரியுங்க, நடுவில் யார் வந்தாலும் நான் உங்களை வெட்டி போடுறேன் அப்படின்னு கோவத்தோட பேசுகிறார் லக்ஷ்மணன். அப்போ வந்து ராமர் சொல்கிறாரு, லக்ஷ்மணா ஏன் இவ்வளோ கோவப்படுற, இவங்களாம் பெரியவங்க, நம்ம மரியாதை கொடுத்து நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஒரு பொங்கி வரும் பாலில் தண்ணி ஊற்றுனா அது அமுங்குமோ அதே மாதிரி அவரோட கோபமும் தணிஞ்சிருது. அதுக்கப்புறம் இவங்க காட்டுக்கு புறப்படுறோடனே பரதர் இப்போ தான் வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சோடனே கைகை தாய்கிட்ட வந்து ரொம்ப கத்துறாங்க. நீங்கள் வாங்கினது எனக்கு வரங்கள் இல்லைம்மா, நீங்கள் வாங்கி கொடுத்தது எனக்கு சாபங்கள், அண்ணனை போய் இப்படி காட்டுக்கு அமிச்சிட்டிங்களே அப்படின்னு கோவத்தில் அந்த கத்தி எடுத்து கொல்ல போகிறாரு. அப்போ உடனே யோசிக்கிறாரு, 14 ஆண்டுகள் முடிஞ்சு ராமர் திரும்பி வரையில கைகை தாய் எங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன், அதனால தான் இன்னைக்கு உங்களை விட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ராமரை போய் கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து போகிறாரு. அப்போ வந்து ராமர் கிட்ட போய் நீங்களே வந்து ஆட்சி புரிங்கண்ணா, அம்மா ஏதோ தெரியாமல் கேட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பரதா, நான் அப்பாவோட வாக்கை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ராமருக்கு தெரிய வருது தந்தை வந்து இறந்து விட்டார் அப்படின்னு. உடனே வந்து லக்ஷ்மணா உன் தந்தை இறந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல வந்து ராமர் வந்து லக்ஷ்மணனோட தந்தையாக சொல்கிறாங்க. ஏன்னா ராமர் என்னைய வந்து காப்பாற்ற வந்து நீ ஒரு தந்தையா இருக்க லக்ஷ்மணா, ஆனால் உன் தந்தை இப்போ இறந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாரு ராமர். இப்போ வந்து போர்லாம் அண்ணா நீங்கள் சீக்கிரமாக 7 ஆண்டுகள் முடிஞ்சோடனே அடுத்த நிமிஷமே வந்து நீங்கள் அயோத்தியாவுக்கு திரும்பணும், அப்படி திரும்பாட்டி நானும் என் உயிரை தொலைந்துருவேன் அப்படின்னு பரதர் வந்து சொல்கிறாரு. நான் வந்துடுறேன் பரதன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போர் செஞ்சுட்டு இருக்கையில் லக்ஷ்மணன் மேலே வந்து ஒரு அம்பு பட்டுருது. உடனே வந்து உயிரை காப்பாற்றுறக்காண்டி ஹனுமன் வந்து சிரஞ்சீவி மலையை தூக்கி வந்து அவருக்கு மருத்துவம் செய்து உயிரை மீட்கிறார்.
இப்போ வந்து ராமருக்கு எப்படி இருக்குன்னா, இறந்த தந்தையே வந்து திரும்ப உயிர் மீட்டு வந்தது போல அவருக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இப்போ 14 ஆண்டுகள் முடிஞ்சு திரும்ப அயோத்தியாவுக்கு திரும்பும்போது கொஞ்சம் தாமதமாகிறது. அப்போ உடனே வந்து பரதன் வந்து தாமதமானோடனே அந்த நெருப்பை மூட்டி உள்ளே இறங்க போகிறாரு. அப்போ வந்து ஹனுமன் வந்து ராமரோட கணையாளியை கொடுத்து, நான் ராமரோட சேவகன் தான், ராமர் வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பரதனும் வந்து இறக்காமல் காப்பாற்றிட்டாங்க. இவ்வாறு இவங்க நால்வருக்குள் பாசத்தோடு வாழ்ந்தார்கள். நன்றி.